ஸ்ட்ராட்டஜி மாதிரி அவங்க பண்ணலாம். They can overcome their weakness and to reinforce their strength acquired in the learning process. எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க வீக்கா இருக்காங்க, அது எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம்ன்றதையும் இதை வச்சு பண்ணலாம். சோ கான்செப்ட் மேப் அப்படிங்கிற விஷயம் வந்து படிக்கிறதுல நான் புதுசா ஒண்ணுமே சொல்லல. நம்மளே புதுசா ஒரு விஷயத்தை கொடுத்து படிக்க சொன்னா மேலோட்டமா தான் நம்ம முதல்ல படிப்போம். எழுத்து எழுத்தா வார்த்தை வார்த்தையா கண்டிப்பா யாருமே படிக்க முடியும். உங்ககிட்டயே புதுசா ஒரு புஸ்தகத்தை கொடுத்தாங்க, கோவை கொங்கு இது வளமும் வாழ்வும் எல்லாம் புஸ்தகம் எல்லாம் கொடுத்தாங்க. எத்தனை பேர் படிச்சிருப்பீங்க? எழுத்து எழுத்தா எத்தனை பேர் படிச்சிருப்பீங்க? புக்கை வாங்கி நாங்க எல்லாரும் திறந்து பார்ப்போம். புக்கை ஒரு ஆசைதான், திறந்து பார்ப்போம் உள்ள என்ன இருக்குன்னு. அதுல என்ன இருந்ததுன்னு எல்லாரையும் கேட்டா எல்லாருமே சொல்லுவீங்க. ஆனா இந்த பேஜ்ல இந்த இடத்துல இது இருக்கு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம மேலோட்டமா தான் முதல்ல எடுத்தோடனே ஒரு விஷயத்த பாக்குறோம். அப்புறமா தான் அது இன்ட்ரெஸ்டா இருந்தா நம்ம அதை அட்ராக்ட் பண்ணிச்சுன்னா மறுபடியும் உள்ள போறோம். நம்ம இதேதான் பையனும் பண்றான். என்ன பையனுக்கு வந்து அங்க படம் எல்லாம் இன்ட்ரெஸ்டா இல்லாம இருக்கிறதுனால எல்லாத்தையுமே மேலோட்டமா பார்த்துட்டு விட்டுட்டு போயிடுறான். நமக்கு அப்பா அம்மாவுக்கு பயந்து திருப்பி எடுத்து வச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கான். அவனை எப்படி உள்ள போக வைக்கிறது? இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இப்படிதான் தான் பண்ண முடியும். சோ கான்செப்ட் மேப் வச்சுதான் வந்து ஒரு விஷயத்த நம்மளே இயற்கையா புரிஞ்சுக்கிறோம் நம்ம. ஆனா அந்த சின்ன பசங்களுக்கு அது தெரியாததுனால நம்ம சொல்லி கொடுத்தோம்னா இன்னும் பெட்டரா வந்து அதை ஞாபகம் வச்சுப்பாங்க. எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. பட் ஞாபகம் அந்த ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டி தான் இப்போ நமக்கு முக்கியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. சோ கான்செப்ட் மேப்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் ஸ்கூல் பசங்களுக்கு யூஸ் பண்ணி பண்றது. இந்த டூல் வந்து கான்செப்ட் மேப்பை யூஸ் பண்ணி இப்படி ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் லெவல்ல வந்து நாங்க இந்த ஒர்க்கை பண்ணிருக்கோம். சோ அப்ஜெக்டிவ் என்னன்னா இதுதான், to promote education via medium of instruction Tamil. அதுதான் ஒரே அப்ஜெக்டிவா இருக்கு. பிளஸ் ஐசிடி எஜுகேஷன், இது ரெண்டுத்தும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு தான் இதை நாங்க பண்ணிருக்கோம். சோ பேசிக்கா எங்களோட சிஸ்டம் நான் ஷார்ட்டா சொல்லிட்டு அப்புறமா எக்ஸ்பிளனேஷனுக்கு வரேன். எங்களோட சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஆன்சர்ஸ் ஒரு இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆன்சர்ஸ்ல பசங்க எழுதின விடையெல்லாம் வந்து இன்புட்டா தரும். இதுல நீங்க கேட்கலாம், அவன் கையில எழுதின விடையை பேப்பர்ல இன்புட்டா தருவீங்களான்னா இல்ல. அந்த லெவலுக்கு இன்னும் நாங்க அது வந்து ஹேண்ட் ரிட்டன் ரெகக்னிஷன், அது அடுத்த லெவல், அதுக்கு நாங்க இன்னும் போல. We are assuming என்ன பண்றோம் அப்படின்னா, அவன் டைப் படிச்ச டெக்ஸ்ட் இல்ல ஒருவேளை ஹேண்ட் ரிட்டன் டெக்ஸ்ட் ரெகக்னைஸ் பண்ண ஒரு சாஃப்ட்வேர் அங்க அட்டாச் பண்ணிக்கிறோம்னு நீங்க வச்சுக்கலாம். பையன் எழுதுற ஆன்சர் உள்ளீடா இன்புட்டா உள்ள வருது, அந்த இடத்துல நம்ம நிறுத்திக்கலாம். அதோட அதுக்கு வெளியே ரிசர்ச் எடுத்துட்டு போக வேண்டாம், அங்கிருந்து ஆரம்பிங்க. சோ ஆன்சர் உள்ள வருது. ஆன்சர் உள்ள வந்த உடனே கான்செப்ட் எக்ஸ்ட்ராக்ஷன், அதுல இருக்க முக்கியமான வார்த்தைகள் எல்லாம் நம்ம வந்து பிரிச்சிருக்கிறோம், கான்செப்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்றோம். அதுக்கப்புறமா முதல்ல ரெண்டு விஷயம் நடக்குது. அவன் அந்த எழுதுனதுல இருந்து புதுசா கொஸ்டின் ஜெனரேட் பண்ணி அவனை புதுசா கத்துக்க வைக்கிறதுக்கு அது ஒரு பார்ட். அதை நம்ம இப்ப விட்டுடுவோம். ஏன்னா இந்த ஓவரால் மாடியூல்ல கொஸ்டின் ஜெனரேஷன் இதுல ஆட் ஆகல இந்த கட்டுரையில, அதை விட்டுடுவோம். அதை நான் கடைசியில சொல்றேன் ஃபியூச்சர் ஒர்க் வரும்போது. சோ கான்செப்ட் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் எழுதின விடையில இருந்து கான்செப்ட் மேப்பை ஜெனரேட் பண்றோம். கான்செப்ட் மேப்னா என்னன்னா, ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையும் எப்படி தொடர்பு படுத்தலாம் அப்படிங்கறத அனலைஸ் பண்ணி ஒரு ரிலேஷன் போடுறது. இங்க ஒரு வார்த்தை, இங்க ஒரு வார்த்தை, இதுல இருந்து இதுக்கு ஒரு ஆரோ, அந்த ஆரோல ஒரு வார்த்தை இருக்கும். இந்த வார்த்தை இந்த வார்த்தையோட எப்படி தொடர்பாயிருக்கு அப்படின்றதான் அந்த ரிலேஷன். இந்த மாதிரி ஒரு மேப்பை ஜெனரேட் பண்றோம். இதே மாதிரி நீங்க இன்புட் பண்ற ப்ரோஸுக்கும் இதே மாதிரி ஒரு மேப் ஜெனரேட் ஆகும். ரெண்டு மேப்பையும் கீழே வந்து ரெண்டு மேப்பும் கம்பேர் ஆகுது. கான்செப்ட் மேப் ஜெனரேட் ஆகி சைட்ல பாத்தீங்கன்னா கான்செப்ட் மேப் விசுவலைசேஷன் கூட இருக்கு. விசுவலைசேஷன்னா அவன் எழுதின விடையோ இல்ல அவன் படிச்ச ப்ரோஸோ மார்க் பண்ணிட்டானா அதை மேப்பை ஜெனரேட் பண்ணி இங்க பாரு, இனிமேல் இது வரைக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்தை 2.5 பக்கம் நீ படிக்க தேவையில்ல, இந்த படத்தை பாரு, முக்கியமான வார்த்தை இருக்கும், ஒரு ஒரு வார்த்தையும் இன்னொரு வார்த்தையோட தொடர்பு எடுத்திருக்கும், இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, இதை வச்சு நீ எழுது, உனக்கு வந்து கண்டிப்பா 12க்கு 10 மார்க் வாங்கிடுவான். இதுதான் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரே வழி. சோ இந்த விஷுவலைசேஷனும் நாங்க இதுல ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இப்போ இங்க நான் வந்து ஸ்கிரீன்ஷாட்ல விஷுவலைசேஷன் எடுத்துட்டு வரல, ஆனா இந்த டூல்ல அதுவும் இருக்கு. சோ கீழே பாத்தீங்கன்னா ரெண்டு கான்செப்ட் மேப்பையும் எடுத்து கம்பேர் பண்றோம். கம்பேர் பண்ணி நாங்க சில விதிகள் எழுதிருக்கோம், ரூல் பேஸ் வச்சிருக்கோம். அந்த ரூல் பேஸ் எங்க இருந்தும் இது பண்ணல. ரூல் பேஸ்க்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மோட்டிவேஷன் இருக்கு. அந்த ரூல் பேஸ்ல வச்சுட்டு அதுக்கு தகுந்த மார்க்கை இவாலுவேட் பண்ணி இதுதான் உன்னோட ஸ்கோர்னு சொல்லிட்டு வெளியில வருது. சோ இது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணா கண்டிப்பா ஒரு 2-3 வருஷத்துல வந்து பேப்பரே இல்லாம வந்து பசங்களுக்கு முழு பரீட்சை வைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. சோ இதுல என்னெல்லாம் இருக்கு, எது முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா கான்செப்ட் மேப் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இதுல ரெண்டு லெவல்ல வந்து இந்த கான்செப்ட் மேப்பை நீங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஒன்னு பிரைமரி லெவல், இன்னொன்னு வந்து ஃபைனல் லெவல். பிரைமரி லெவல் அப்படின்னா சென்டென்ஸ் லெவல்ல பையன் எழுதுற ஒரு ஒரு சென்டென்ஸ், பையன் எழுதுற விடைனா இருந்தாலும் சரி, நீங்க பாடத்துல இருந்து கொடுக்குற ப்ரோஸா இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு ஒரு சென்டென்ஸா எடுத்து ஒரு ஒரு வாக்கியமா எடுத்து எடுத்து அதுல இருக்கிற வார்த்தைகளை தொடர்பு படுத்தி குட்டி குட்டி கான்செப்ட் மேப்பா போட்டு வச்சுக்கிட்டு, அப்புறமா சிந்து சமவெளி நாகரிகம்னா அதுல 4 பத்தி இருக்கும். 4 பத்தியில முதல்ல ஒரு ஒரு பத்தியா எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு பத்தியில இருக்கிற ஒரு ஒரு வாக்கியமா எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு வாக்கியத்துக்கு முதல்ல ஒரு ஒரு மேப் உருவாகுது. அதுக்கப்புறமா முதல் பத்திக்கான மொத்த மேப் வரும். முதல் பத்தியில 4 வாக்கியம் இருக்குன்னா 4 குட்டி மேப்பையும் எடுத்து அந்த 4 மேப்லயும் வந்து ஒரு வார்த்தை பல தடவை வந்து வந்திருக்கலாம். சோ அதை வச்சு அந்த 4 மேப்பையும் ஒரே மேப்பா வந்து நாங்க முதல்ல சேர்த்துவோம். இந்த சேர்த்துறதுக்கு பல கான்செப்ட் மேப்பை ஒரே மேப்பா ஆக்குறதுக்கு பேர் கான்செப்ட் மேப் மெர்ஜிங். இந்த மெர்ஜிங்ல நிறைய டூப்ளிகேஷன், அவாய்டன்ஸ் அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பண்ணி சேர்த்துவோம். இப்படி பத்தி பத்தியா சேர்த்ததுக்கு அப்புறம் மொத்த பத்திகளையும் சேர்த்து ஒரே படம் ஆக்குவோம். இந்த ஒரு படம் தான் கடைசியா உங்களுக்கு கிடைக்க போற சிந்து சமவெளி நாகரிகத்தை பத்தின விஷுவலைசேஷன். சோ இதுதான் அந்த கான்செப்ட் மேப் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிற சேலஞ்சிங். சோ இதுக்கப்புறமா concept map creation and viewing அதெல்லாம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான். இவாலுவேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். என்னோட ரிசர்ச் PhDல இருந்து இது கண்டினியூ ஆன ஒரு விஷயம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நன்னூல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். எவ்வளவு பேருக்கு அந்த நன்னூல் பத்தி நன்னூலோட இன்னொரு முகம் வந்து தெரிஞ்சிருக்கும்னு தெரியல. நிறைய Tamil ஆசான்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன மாதிரி Tamil ஆர்வலர்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. Tamil நன்னூல்ல பாத்தீங்கன்னா முதல்ல அந்த நூற்பா அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா ஒரு நூலை எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்திருப்பார் பவணந்தி முனிவர். அதுல பாத்தீங்கன்னா 10 அழகு இங்க இருக்கும். இதான் நன்னூலோட அந்த முதல் 4-5 பா. மேல பாத்தீங்கன்னா 7 வகை மதம், அதாவது 7 மதம்னா பாலிசிஸ். ஒரு புக்கு எழுதுற ஒரு ஆத்தர், ஒரு ஆசிரியர் இப்படித்தான் புக்கு எழுதணும், இப்படிதான் அவரோட தாட்ஸ வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணினா படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அழகா எளிதா புரிஞ்சுப்பாங்க. இப்படியெல்லாம் அவங்க வந்து ஒரு பாடல் எழுதி வச்சிருக்காங்க. முதல் பாட்டு வந்து 7 பாலிசிஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த குன்ற கூறல் மிகைப்பட குரல், அது கடைசியில பாத்தீங்கன்னா ஈரைன் குற்றம், 2 × 5 10, 10 குற்றம். இந்த குற்றம் எல்லாம் இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் இல்லாம வந்து ஒரு புக்கை எழுதணும் ஒருத்தர் எழுதுறவன்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுருங்க சுழல் விளங்க வைத்தல கடைசி அடியில பாருங்க, நூலின் அழகு எனும் 10 அழகு, டெக்கரேட்டிவ் டெக்னிக்ஸ். ஒரு விஷயத்தை இப்படியும் சொல்லலாம் இப்படியும் சொல்லலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ரெண்டாவது விதமா சொல்றதுதான் வந்து படிக்கிறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற விஷயம். அது வந்து அந்த பாடல்ல அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா முதலி புகுதல் ஒத்துமுறை வைப்பு, அதுல பாத்தீங்கன்னா கடைசியில உத்தி எண் 4 8 × 4 32 டெக்னிக்ஸ் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு விஷயத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணலாம்னு. இத ஒரு நூலை எப்படி எழுதலாம் எழுதக்கூடாது அப்படிங்கிற இலக்கணமா அவர் சொன்னதை வச்சுக்கிட்டு இங்க நாங்க எடுத்துட்டு வந்து பையன் ஒரு விடை எழுதிருக்கான் இல்லைங்களா, அந்த பையன் எழுதின விடைய எப்படியெல்லாம் அவன் எழுதிருக்கான், இருக்கிற கருப்பொருள் இருக்கலாம், அந்த கருப்பொருளை சுத்தி அவன் டெக்கரேட் பண்ணி வள வள வளன்னு எழுதிருக்கலாம். ஆனா அதை வள வளன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் அவன் வந்து கிரியேட்டிவிட்டிக்கு தான் அங்க நம்ம இம்பார்ட்டன்ஸ் தருவோம். சோ 12 மார்க்குக்கு வந்து அவன் எல்லாத்தையும் எழுதிருந்தான்னா அவனுக்கு ஒரு 11 மார்க் கொடுக்குறோம் அப்படின்னா சூப்பர்பா எழுதிருக்கான் இந்த பையன். ஏன்னா அவ்வளவு கிரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி நிறைய தொடர்பு படுத்தி எழுதிருக்கான். 12க்கு 12 தரலாம். பொதுவா தரமாட்டாங்க Tamil இதுல 12க்கு 12 தரமாட்டாங்க தியரின்றதுனால. ஏன் அப்படின்னா இந்த இவாலுவேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நன்னூல்ல அவங்க சொல்லிருக்கிற இவாலுவேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இது இருக்கணும் இருக்கக்கூடாது. பாத்தீங்கன்னா குன்றக்கூறல் அப்படின்னா கம்மியா குன்றக்கூறல் வந்து குற்றத்துல இருக்கு அப்படின்னா என்னன்னா ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய இடத்துல அந்த விஷயத்தை பத்தின எக்ஸ்பிளனேஷனை கம்மியா சொல்லிடுறது. அப்போ படிக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஒரு முற்று பெறாம ஏதோ ஒரு மிச்சமான மாதிரி இருக்கும், அவ்வளவு அவ்வளவு நல்லா ரீச் ஆகாது. மிகைப்பட கூறல்னா எங்க அளவா சொல்லணுமோ அங்க ஓவரா எக்ஸ்பிளைன் பண்றது. இதெல்லாம் இந்த மாதிரி ஒண்ணு படிச்சீங்கன்னா நிறைய நிறைய இருக்கும். சோ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்ட் எழுதுற ஆன்சரை இவாலுவேட் பண்ணலாமா? நம்ம வாத்தியார்கள் பொதுவா இதை வச்சுதான் இவாலுவேட் பண்றோம், நம்ம தெரிஞ்சு செய்யறது இல்ல. பொதுவா இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இதெல்லாம் நம்ம பேட்டர்ன் கணக்குல சேராது. பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றோம்னா ப்ரோஸையும் இதையும் கம்பேர் பண்றோம். எங்ககிட்ட வேற எந்த நாலேஜ் பேஸும் கிடையாது. ப்ரோஸையும் நீங்க கொடுக்கணும், விடையும் நீங்க கொடுக்கணும், ரெண்டுத்தையும் பொருந்தி பார்த்துதான் நாங்க தரோம். ஆனா ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? ப்ரோஸ்ல 5 வாக்கியம் இருக்கா, பையனோடதுல அதே வாக்கியத்தையும் வாக்கியத்தையும் மேட்ச் பண்ணலாமே, ஸ்ட்ரிங் கம்பேர்னு சொல்லுவாங்க, பண்ணலாமேன்னு. அது சரியா வராது. ஏன்னா ஒருத்தர் ஒரே மாதிரிதான் ஒரு விடையை எழுதணுமா கிடையாது. அந்த பொருள் வர மாதிரி எத்தனை விதமானாலும் எழுதலாம். அதனாலதான் நாங்க இந்த கான்செப்ட் மேப்ங்கிற விஷயத்தை எடுத்து இதெல்லாம் நாங்க பண்றோம். பாத்தீங்கன்னா வேர்ட்ஸ் இருக்கு, பேட்டர்ன் இருக்கு. நாங்க பிளஸ் அடிஷன்ஸ்னா என்னன்னா அடிஷன்.